மன உறுதியோடு உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபடும் தோழர்களை வாழ்த்தி தோழர் செந்தமிழ் சீமான் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
அண்ணா அண்ணா வெள்ளை சட்டை அண்ணா, அண்ணா வந்துட்டானுங்க. அண்ணா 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 அவரு நவர மாட்டுறாரு. அண்ணா நீங்க
அண்ணா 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 இந்தாண்ணா அண்ணா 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 இங்கே பாரு, இவரை புடி அண்ணா.
வெள்ளை சட்டை அண்ணே.
அண்ணா இவரை புடிண்ணா பாருண்ணா.
இருக்கின்ற இடம் குறைவாக இருப்பதனால் போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமலும் அனைவரும் மேடையில் ஏற முயற்சிக்காமலும் இருக்குமாறு வேண்டி விரும்பி
அவரையும் தான்ப்பா சொல்றேன்.
தோழர், மேடையில யாரும்
கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா அண்ணா சுருட்ட முடியும் அண்ணா.
நிக்காதீங்க, கொஞ்சம் இறங்குங்க.
வேற என்ன சொல்றது அண்ணா? தள்ளி
அண்ணா
நாம் தமிழர் கட்சி உறவுகள் சற்று இருக்கைகளில் அமருங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் அவர்கள் மேடையில் இருக்கிறார், பட்டினி போராளிகளை சந்தித்து இருக்கிறார். கனியிடை ஏறிய சுளையும் முப்பல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்.
ஓகேவா? ஓகேவா?
உடனடியாக பட்டினி போராட்டம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு இயற்றிய தீர்மானத்தை ஆதரித்துத்தான் தமிழ் சமூகம் குரல் எழுப்புகிறது. இப்பட்டினி போராட்டமும் நடக்கிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு பாராமுகமாக இருப்பது என்பது கண்டனத்துக்குரியது. எட்டு நாள் பட்டினி போராட்டம் எத்தகைய பாதிப்புகளை அதில் பங்கேற்றவர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை உணர வேண்டும். எட்டு நாள் பட்டினி போராட்டத்தை பார்த்தும் அரசும் ஒரு சமூகமும் வாய் தவிர வாய் திறக்காமல் இருக்கிறது என்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. தமிழ் சமூகத்தின் சான்றோர் பெருமக்கள், வழக்கறிஞர்கள், பேரமைப்புகள், அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டின் அரசியல் பொறுப்பு வகிக்கும் அமைச்சர்கள் உடனடியாக தலையீடு செய்து பட்டினி போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகிறோம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசியல் சமூக அமைப்புகளும் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் என்ற கோரிக்கையை மக்கள் மயமாக்க தங்கள் ஆற்றல்களை முடுக்கிவிட வேண்டுகிறோம். தமிழ்நாடு எங்கும் பல்வேறு வடிவங்களில் போராட்டங்கள் தொடரட்டும். பட்டினி போராட்டம் முடிவுக்கு வரட்டும். போராட்ட தோழர்கள் தாங்கள் உறுதியாகவே இருந்தாலும் எந்த இழப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற கவலை நமக்கு இருக்கிறது. தோழமைகளின் உணர்வை ஏற்று போராட்டக்காரர்களும் போராட்டத்தை வழிநடத்தும் பொறுப்பாளர்களும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என வேண்டுகிறோம். பேராசிரியர் தா. ஜெயராமன், நெறியாளர், தமிழ்மண் தன்னுரிமை இயக்கம், எட் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள்.
இப்பதான் வரியா?
தோழர்களே, எழுபத்தி மூன்று ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு வரும் ஒரு அடிப்படை உரிமை, நீதி பெறும் உரிமை தமிழில் இருக்க வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டத்தின் உட்கூறு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு இரண்டு அதற்கு வழிவகை செய்கிறது.
நிக்க மாட்டான்.
ஒரு மாநில அரசு விருப்பப்பட்டால் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் என்பது. அத்தகைய எளிமையான நடைமுறையை இந்தி, ஆங்கிலம் அல்லாத மொழிகள் இந்தியாவில் தலை தோங்க கூடாது என்ற உள்நோக்கத்தோடு அன்றைய நடுவண் அரசுகள் உச்ச நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்ற தேவையற்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்து தொடர்ந்து தமிழ் நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாவதை தடுத்து வருகிறார்கள். இதற்காக பல்வேறு போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் அன்றைய முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் தொடங்கி இன்று வரை பலரும் அதற்காக குரல் கொடுத்து வருகிறோம். பல்வேறு போராட்டங்கள், பட்டினி போராட்டங்கள், சிறைவாசங்கள், ஏன் பகத்சிங் போன்ற தோழர்கள் அதற்காக போராடியதனால் வழக்கறிஞர் பொறுப்பிலிருந்தே நீக்கப்பட்டார்கள்.
அங்கேயே போயிடலாம் வா. அங்கிட்டு போயிருமா?
அதையும் வென்றெடுத்துதான் தேசிய அளவிலே
சைடா தெரியும் அவர் இங்க பார்த்தா
அப்படியே இருந்துக்குவோம்.
தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம், குஜராத், மோடி அவர்கள் குஜராத்திலே முதலமைச்சராக
நமக்கு இடம் இருக்கு, இடம் இல்லைன்னா போயிடணும்.
இல்லை, ப்ரெஸ் மீட்டுக்கு இது எடுக்கிறது தான் கஷ்டம்.
இருக்கும் போது இதே கோரிக்கையை சட்டமன்றத்தில் தீர்மானமாக
மைக்கு
ஃபர்ஸ்ட் நேரா பேசதான் செய்யும்.
நிறைவேற்றி இரண்டாயிரத்தி ரெண்டிலே ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தார்.
உள்ள போயிட்டார்ல.
அவர் பத்து ஆண்டுகளாக தலைமை அமைச்சராக இருக்கிறார். அவரும் இந்த கொள்கையில் பாராமுகமாக இருக்கிறார். அதனால் தேசிய அளவிலே கடந்த பிப்ரவரி பதினேழு அன்று அரசமைப்பு சட்ட அரங்கில் கான்ஸ்டிடியூஷன் கிளப் டெல்லியிலே ஒரு கருத்தரங்கை நடவெடுத்து தேசிய அளவிலே முடிவெடுத்ததன் அடிப்படையிலே உயர்நீதிமன்ற அனுமதியோடு இன்று வழக்குரைஞர்கள்.
இருங்க, மைக் ஆன் பண்ணிட்டு வந்துடுறேன்.